இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பண வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
கோவில் என்பது புனிதமான இடம் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் சில மனிதர்களின் செயல் முகம் சுழிக்க வைக்குது. இங்கு கோவில் பூசாரியே அரங்கேற்றிய செயல் பார்ப்பவர்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தியிருக்கு. கோவிலுக்குள் பூசாரிகள் சிலர் ஒன்று சேர்ந்து நடனமாடுவது போன்ற வீடியோ சோசியல் மீடியால வெளியாகியிருக்கு. இந்த வீடியோ சோசியல் மீடியால viral ஆ பரவிட்டு இருக்கு. இதை பார்த்த பலரும் புனிதமான இடத்தில் இப்படியா செய்வது என்று தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.